இந்த நிகழ்வுக்கு என்னோடு களப்பணியாற்றிய மரியாதைக்குரிய எங்களை எல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய வழக்கறிஞர் குபேந்திரன் அவர்களுக்கும், முன்னிலை வைக்கின்ற வெள்ளிக்குமார் அவர்களுக்கும், இந்த சர்க்கிள் தலைவர் மரியாதைக்குரிய ஹரிபாபு அவர்களுக்கும், ராஜேஷ் தங்கராஜன் அவர்களுக்கும், எனது ஆராய்ச்சி பிரிவை சார்ந்த ராஜேஸ்வரனும், அதே போல வரவேற்புரை அறிமுக உரை ஆற்றிய அஸ்வினி அவர்களுக்கும், இந்த விழாவுக்கு வரைய தர இருக்கின்ற டெல்லி பாபு அவர்களுக்கும், இளைஞர்களுக்கு ஊக்குவிப்புமாக உரையாற்றுகின்ற மரியாதைக்குரிய எனது தம்பி அலிம் அல் புகாரி அவர்களுக்கும், நான் எப்பொழுது எதை கேட்டாலும் எது வேண்டுமானாலும் உடனடியாக ஓடி ஓடி வந்து உதவி செய்கின்ற மரியாதைக்குரிய எனது அண்ணன் எஸ் வி சங்கர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஒரு கக்கனின் பாரம்பரியத்திலே இருக்கின்ற மரியாதைக்குரிய எமையா கக்கன் அவர்களுக்கும், சென்னை மாமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றி தனியாக நின்று வென்று காட்டி அனைத்து காங்கிரசின் தனி ஒருவனாக சென்னை மாநகராட்சியிலே மிகப்பெரிய எழுச்சியாக பணியாற்றிய எனது அன்பு நண்பர் கக்கனின் பாரம்பரியம் PV Tamilselvan அவர்களுக்கும், என்னோடு குடும்பத்தின் அண்ணனாக இருக்கின்ற பொன் ரவி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய குணசேகரன் அவர்களுக்கும், அலெக்ஸ் அவர்களுக்கும், திரு அகரம் கோபி அவர்களுக்கும், திரு கமலிகா காமராஜ் அவர்களுக்கும், சிறப்பாக உரையாற்றிய எனது நண்பர் அண்ணன் சூளை ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், சுடரொளி நந்தகோபால் ஐயா அவர்களுக்கும், நேற்று இரவு முழுக்க என்னோடு பணியாற்றின சதீஷ் அவர்களுக்கும், ஜெனித் அவர்களுக்கும், சாய் அருண் அவர்களுக்கும், பொன்னேரியிலிருந்து எங்களெல்லாம் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்று பெரும் படையோடு வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பாலாஜி அவர்களுக்கும், எனது உற்ற துணையாக நண்பனாக இருக்கின்ற OBC பொதுச்செயலாளர் குபேந்திரன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தண்டபாணி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நரசிம்மன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சரவணன் அவர்களுக்கும், வட சென்னையில் 180 கூட்டங்களை நடத்த இருக்கின்ற மரியாதைக்குரிய அப்துல் சமத் அவர்களுக்கும், திரு சாம்சுமன் அவர்களுக்கும், இந்த சர்க்கிளில் எப்பொழுதுமே நாங்கள் கூட ஒருவே ஒரு ஃபோன் தான் பண்ணுவேன். எனக்கு கூட எப்பொழுதுமே என்னுடைய சர்க்கிள் தலைவர் திரு மரியாதைக்குரிய முரளி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முரளி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஆண்டியப்பன் அவர்களுக்கும், புதிதாக பொறுப்பேற்கின்ற PCC வியாசை ஆனந்த் அவர்களுக்கும், rahul gandhi விளையாட்டு rahul gandhi பெயரிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சென்சாய் திரு சுதாகர் அவர்களுக்கும், எனது ஆராய்ச்சி பிரிவை சார்ந்த ஆல்வின், ஜானி, திருமதி அழகு மீனா, திருமதி ஷர்மிளா ஆகியோருக்கும், தென் சென்னையிலிருந்து IIT மாணவராக இன்று இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக என்னுடைய ஆராய்ச்சி பிரிவின் மாவட்ட தலைவராக இருக்கின்ற அக்ஷய் அவர்களுக்கும், நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற மணிமாறன் அவர்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தையும், அவர்களோடு என்னோடு அவர்கள் பணியாற்றத்துக்காக இருகரும் கூப்பி மிகப்பெரிய மரியாதையை இங்கே சமர்ப்பிக்கின்றேன். அதுபோல திரு நாகூர் மீரான் அவர்கள், அவருடைய பெயர் விடுபட்டு விட்டது. கிட்டத்தட்ட 4 நாள்களாக என்னை பின்தொடர்ந்தே கொண்டிருந்தார். சார் எப்போ வர்றது, என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வட்டத் தலைவர்கள் திரு நந்தகுமார், ரமேஷ், சிகாமணி, ஜேம்ஸ், வெங்கடேசன், வேலு ஆகிய அனைத்து வட்டத் தலைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நிறைய பேர் சொல்லணும், தயவுசெய்து எல்லாரும் மன்னிச்சிடுங்க. ஏன்னா எனக்கு நீங்கள் எல்லாரும் இங்கே வந்தது நண்பர்களாகவும் கிட்டத்தட்ட காலைல 225 பேர் வந்திருந்தீங்க. இந்த நிகழ்வை நான் ஏன் நடத்துகிறேன் என்ற ஒரே ஒரு வாக்கியத்தை ஏன் தலைவர் எனது அரசியல் ஆசான் செல்லக்குமார் அவர்களை இங்கே வரவேற்றிருக்கின்றேன் என்ற காரணத்தை மட்டும் கூட்டிக்கொண்டு மரியாதைக்குரிய தலைவர் அவர்களுக்கு வழிவிடுகின்றேன். அன்னை indira gandhi அம்மையார் 1971ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அமெரிக்கா சென்றிருக்கின்றார். அங்கே நிக்சன் அங்கே ஜனாதிபதியாக இருக்கின்றார். அப்போது அவர் என்ன கூறுகிறார் என்றால், ஒருவேளை இந்தியா பாகிஸ்தானோடு மோதிட்டால் அதற்கான பின்விளைவுகளை நாங்கள் சந்திக்க நேரிடும் என்று அங்கே indira gandhi அம்மையார் இருக்கும் பொழுதே அவர் ஒரு அறிக்கையை வெளியிடுகின்றார். அப்போது indira gandhi அம்மையார் நேரடியாக கண்ணுக்கு கண் நேராக, இப்ப இருக்கிற பிரதம மந்திரிகள்லாம் பின்னாடி போய் சைனா என்ற பெயரை உச்சரிக்கவில்லை, நேருக்கு நேராக என்ன கூறினார்களால், அமெரிக்காவை இந்தியா ஒரு நட்பு தான் பார்க்கின்றது, எங்களுக்கு எவ்வாறு ஆளத் தெரியும் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு, எங்கள் நாட்டு மக்கள் முதுகெலும்பு உள்ளவர்கள், இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என்று கூறியவர் தான் indira gandhi அம்மையார். இதை நான் ஏதோ வசனத்துக்காகவோ எதுகை முனைக்காகவோ கூறவில்லை, இது எழுதப்பட்ட வரலாறு. இதை எழுதியவர் அப்பொழுது இருந்த ஹென்றி என்ற செயலாளர், வெளியுறவு செயலாளராக அமெரிக்காவை வீட்டிருந்தார். இந்த தன்னுடைய புத்தகத்திலே எழுதுகின்றார். அதன் பிறகு அவர் ஒரு கேள்வியை கேட்கின்றார், நீங்கள் சற்று நிதானமாக எங்கள் ஜனாதிபதியுடன் பேசியிருக்கலாமே என்று. அப்போது அவர் கூறுகிறார், உங்களுடைய சஜஷனுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் இந்திய நாடு என்பது மாபெரும் நாடு, இந்தியர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய மரியாதைக்கு பேர் போனவர்கள், எங்களை மதித்தால் நாங்கள் மதிப்போம், எங்களை மிதித்தால் அவர்களை நிர்மூலமாக்குவோம் என்று கூறியவர் தான் அன்னை indira gandhi அம்மையார். அதற்கு பிறகு நாம் பங்களாதேஷோடு போர் கொடுத்தோம். அப்பொழுது டேங்குகள், அதாவது P-17 சொல்லுவாங்க, அந்த டேங்கை வந்து 470, அந்த டேங்கை வந்து நாங்கள் அனுப்புகிறாங்க. உலகத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றோம் என்று அந்த நிக்சன் கூறுகின்றார், இந்தியா நிர்மூலமாக போகின்றது என்று. அவர்கள் அனுப்பிய டேங்குகளுக்கு இன்றும் அடையாள சின்னமாக தார் பாலைவனத்திலே இன்றும் அங்கே துக்குள் துக்குளான அந்த டேங்குகள், பீரங்கி வண்டிகள் இன்றும் நின்று கொண்டிருக்கின்றன என்பதை நாம் இங்கே ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதுதான் அன்னை indira gandhi அம்மையார். தான் என்ன கூறுகின்றோம், எந்த நாட்டில் கூறுகின்றோம் என்பதில்லை, இந்திய நாட்டிற்காக நான் எதையும் உண்மையை கூறுவோம், அதே போல நிற்போம் என்று மிகப்பெரிய எழுச்சியாக இருந்தவர் தான் அன்னை indira gandhi அம்மையார். அந்த அந்த அன்னைக்கு தான் இன்று 39வது நினைவேந்தல் விழா. நாம் எல்லாம் இந்திய தேசிய காங்கிரஸில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் கூறப்போகின்ற இந்த வரலாறுக்கு சான்றாக டிபி ராய் இருக்கின்றார், நம் கட்சியை விட்டு சென்ற ஆசாத் இருக்கின்றார், மணிஷ் திவாரி இருக்கின்றார். ஒரு சூழ்நிலையில் ஒரு மாணவ காங்கிரஸ் தலைவனாக இருக்கின்றவர் தலைவர் rajiv gandhi அவர்களை சந்திக்க நேருகின்றது. அந்த மாணவ காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது தன்னுடைய சூழ்நிலை பற்றி பேசாமல் தான் தலைவனாக கருதுகின்ற அந்த தலைவருக்காக நீங்கள் எவ்வாறு அவரை உதாசீனப்படுத்தலாம் என்று கேட்பதற்கு முன் தலைவர்கள் அங்கே போகின்றார். மரியாதைக்குரிய அந்த மாணவ காங்கிரஸ் தலைவர் செல்லக்குமார் அவர்கள் அங்கே செல்லுகின்றார். rajiv gandhi அங்கே கூறுகிறார், எனக்கு நேரம் இல்லை என்று. அப்போது அவர் கூறிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? ரொம்ப எதுவாக இருந்தாலும் 2 நிமிடத்தில் சொல்லுங்கள் என்று. அந்த 2 நிமிடங்கள் அவரால் அதை விளக்க முடியாது என்பதற்காக மிக தெளிவாக கூறுகின்றார் தலைவர் rajiv gandhi அவர்களுமே. மிக்க நன்றி, வேறு ஒன்றும் இல்லை, மிக்க நன்றி என்று ஒரே இந்த வார்த்தையை மட்டும்தான் கூறுகின்றார். உடனடியாக தலைவர் rajiv gandhi அவர்கள் என்ன என்று அவர் தலைவரை தன்னை அரவணைத்து அப்போது கேட்கின்றார். தலைவர் கூறுகிறார், இந்த நாட்டில் ஒரு மருத்துவ மாணவனாக என்னால் மருத்துவத்துறையிலே சிறந்து விளங்கியிருக்க முடியும். ஆனால் இந்த காங்கிரசின் பால், காமராஜின் பால் நான் ஈடுபண்ட கூட என்ற என்னுடைய ரத்தம் முழுவதும், என்னுடைய சிந்தனை முழுவதும் இந்த காங்கிரஸ் கட்சிக்காக அர்ப்பணித்திருக்கின்றேன். எனக்காக நீங்கள் வெறும் 2 நிமிடம் தான் ஒதுக்க முடியுமா என்று கேட்டுவிட்டு பிறகு அவர்கள் உரையாடல் 23 நிமிடங்கள் நடந்தன. அன்றைக்கு அவருக்கு சென்ட்ரல் பார்லிமெண்டரி போர்டு அதையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தலைவர் rajiv gandhi அவர்கள் அவரோடு உரையாடினார். அதை விட மிக முக்கியமானது கடைசியாக அவர் கூறியது என்னவென்றால், Doctor Chellakumar an asset to the Congress. தலைவர் செல்லக்குமார் அவர்கள் இந்த தேசியத்தின், இந்த காங்கிரசின் சொத்து என்று கூறினார். இதை நான் இல்லை, நீங்கள் வேணா டிபி ராய் இன்னும் இருக்கிறாங்க, அவங்கள போய் கேட்டுக்கலாம். குலாம் நபி சார் சொல்லுவாரான்னு தெரியல, அவங்களையும் கேட்கலாம், இல்லை மணிஷ் திவாரியும் கேட்கலாம். இது போன்ற தலைவர்களின் பின்னால் நாங்கள் இருக்கின்றோம், எங்களை வழிநடத்திருக்கிறார்கள் என்ற பெருமையோடு தலைவர்களை இங்கே பேச அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.